அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு நம்ம வீட்டில் எவ்வாறு திருவாதிரை நோன்பு செஞ்சு எவ்வாறு சிவ பூஜை செஞ்சோன்னு அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருவாதிரை நோன்பிற்கான திருவாதிரை களியும் 7 கறிக்காய் கூட்டும் அதுவும் தான் செஞ்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ரொம்ப எளிய முறையில். முதல்ல நம்ம காலை நேரத்துலேயோ இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயோ நம்ம நல்ல நேரம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம தாலிக்கயிறு மாற்றணுன்னா நமக்கு நேரம் காலம் அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் நம்ம கிழக்கு பகுதியில் ஒரு மனையோ இல்லைன்னா ஒரு வெள்ளை வேஷ்டியில் துணியை விரித்து கிழக்கு பார்த்து அமர்ந்து தான் நம்ம தாலிக்கயிறு எப்போதுமே மாற்றணும். ஒரு மஞ்சள் கயிறில் ஒரு மஞ்சள் முடி முடிச்சுட்டு அதுக்கு குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அந்த தாலி கயிறை நம்ம கழுத்தில் மாட்டிட்டு நம்மளோட திருமாங்கல்யத்தை கழட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாலிக்கயிறு எப்போதுமே மாற்றணும். கிழக்கு பார்த்து ஒரு மனையிலேயோ ஒரு வெள்ளை வேஷ்டிலேயோ நம்ம அமர்ந்து நம்ம மாங்கல்யத்தை மாற்றுறது நல்லது. என்னோடய மாங்கல்யத்தில் 2 ஊருக்கள் சேதமாக இருந்தது, டேமேஜ் ஆனதுனால நான் ஒரு புது காயின் வாங்கியிருக்கேன். அந்த காயினை தான் என்னோடய தாலியில் இப்போ நான் கோக்க போகிறேன். தாலி கயிறு நம்ம பழைய முடிகளை கையால் அவுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கையால் அவுக்க முடியலன்னா நம்ம பிளேட்லேயோ சிசர்லேயோ கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பழசாக இருக்கும் முடிச்சு, நமக்கு தண்ணி பட்டு பட்டு அது ரொம்ப இறுகி இருக்கும். அதனால் கையில் அவுக்க முடியாதவங்க சிசர்லேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கையில் தான் அவுத்துட்ருக்கேன் அந்த முடிகளை. நம்ம எப்போதும் தாலி கயிறு மாற்றுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம அமர்ந்து நம்ம கோக்கணும். நம்ம இடையில கோத்துட்ருக்கும்போது எழுந்து போகக்கூடாது. ஏன்னா உருக்கள் நமக்கு தொலைந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் நல்லா எடுத்து வச்சுட்டு நம்ம அமர்ந்து நம்ம அமைதியான நிலையில் நம்ம தாலி உருக்களை கோர்க்கணும். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கோர்க்கணும். ஒற்றைப்படை எண்ணிக்கையும் நம்ம மொத்தமாக கூட்டும்போது ஒரு கூட்டு எண்ணிக்கையில் 3 9ன்னு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அது போல் எண்ணிக்கையிலையும் நம்ம கோர்த்து நம்ம தாலியில் போட்டுக்கலாம். முதல்ல மஞ்சள் குங்குமம் அந்த கயிறுலையும் வச்சுட்டு பிறகு தாலி உருக்களை நம்ம கோக்கணும். நம்மளோட பழைய தாலி கயிறை நம்ம குப்பையில் போடாமல் நம்ம மண்ணுக்கடியில் புதைச்சி வைக்கணும். இல்லைன்னா செடிகளில் நம்ம அதை கயிறை போட்டுக்கலாம். இந்த தாலி கயிறு கோர்த்த தாலி கயிறை சாமி படத்தில் போட்டுட்டு தீபதூபங்கள்லாம் காமிச்சிட்டு நம்ம பிறகு நம்ம அணிஞ்சிக்கணும். கணவரோட நீண்ட ஆயுளுக்காக இந்த மாங்கல்யத்தை திருவாதிரை நோன்பு அன்று கோர்த்து அவர் கையாலே போட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது. அன்றைய தினத்தில் திருவாதிரை களி செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவு பச்சரிசியும் ஒரு 1/4 டம்ளர் அளவு நம்ம பாசி பயரும் எடுத்துக்கிறோம், பாசி பருப்பும். இது கழுவிட்டு தான் நான் சேர்ப்பேன். நான் கழுவிட்டு பிறகு நம்ம சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ரவை பதத்தில் 7 காய் நம்ம எடுத்துக்கிறோம். கொடி வகைகளோ இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன காய்கறிகள் இருக்கோ 7 காய்கறிகள் நம்ம எடுத்துட்டு அதை நல்லா மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுட்டு கடுகு எண்ணெய் போட்டு தாளிச்சிட்டு பிறகு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை 7 காய்கறிகளையும் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிடணும். வதக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து மசாலா, நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா மிளகாத்தூள், மல்லித்தூள் நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதையும் கலந்துட்டு தேங்காய் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கலாம். டீஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துகிட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சி அதில் சேர்த்து கலந்து நல்லா மூடி வச்சிட்டோன்னா, மூடி வச்சு வேக வச்சு எடுத்தோம் நம்மளோட ருசியான 7 கறிக்காய் கூட்டு ரொம்ப நல்லா ரெடி ஆயிரும். இதை நம்ம வந்து சாதாரண நாட்கள்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை திருவாதிரை அன்று நம்ம செய்யும்போது விரதத்துக்காக விரதம் இருந்து சிவபெருமானுக்கு படைச்சிட்டு செய்யும்போது கண்டிப்பாக சிவபெருமான் நமக்கு வந்து நீண்ட ஆயுளையும் தீர்க்க ஆயுளையும், நம்ம கணவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கொடுத்து நமக்கு வந்து தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் நமக்கு வேண்டிய அனைத்து வரங்களையும் கொடுக்கக்கூடிய தினம்தான் இந்த திருவாதிரை நோன்பு ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவோம். காய்கள் பாதி அளவு வெந்துருச்சு. இதில் நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுட்டு அதிலே நம்ம தேங்காவை அரைச்சி அதில் ஊற்றிக்கணும். தேங்காவை அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி போட்டு அதையும் இந்த மிக்சி ஜாரோட கழுவி அதை நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு அந்த தண்ணியிலே நம்ம வேக வச்சுக்கணும். எந்த எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊற்ற தேவையில்லை. அந்த சிறு தண்ணியிலே நல்லா வெந்துட்டு மூடி வச்சு தண்ணி வற்றின பிறகு நம்ம காய் ரெடி ஆயிரும். இதை நம்ம சாதாரண நாட்கள்லையும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து ரவை பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை நல்லா சலிச்சிட்டு ரவை சலடையில் சலிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரவை சலடை சலித்து சேர்க்கும்போது நல்லா சூப்பராக நல்லா மணல் மணலாக இருக்கும். இதில் வந்து 1 டம்ளர் அரிசிக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடி பிடிக்காமல் அடி இல்லாமல் நல்லா கலந்துட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு 2 விசில் வச்சு இறக்கிக்கலாம். கறி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இது நல்லா வெந்த பிறகு தண்ணி நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து நம்ம வந்து அணைச்சிக்கலாம். தண்ணி நல்லா சுண்டின பிறகு நமக்கு வந்து காய் ரெடி ஆயிரும். களிக்கு 1 கிளாஸ் அளவு அரிசி எடுத்தோன்னா 1.25 அல்லது 1 கிளாஸ் அளவு வெல்லம் எடுத்துட்டு 1/4 டம்ளர் தண்ணி போட்டு அதையும் நம்ம வந்து பாகு காய்ச்சிட்டு அதில் ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு போட்டோன்னா நம்மளோட ரெடி ஆயிரும்.
திருவாதிரை களி
ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். இந்த 2 காயும் செஞ்சுட்டு நம்ம பூஜை செய்கிறதுக்கான வேலைகளை நம்ம எளிமையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம வறுத்து நம்ம வந்து திராட்சை பிடிக்கும்னா திராட்சை நம்ம பாதாம் கூட சேர்த்து நம்ம வறுத்துட்டு அதில் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
முந்திரி பருப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு நம்மளோட களி ரெடி ஆயிரும். மூடி வச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அப்புறம் நம்ம வந்து பூஜையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கான திருவாதிரை களி திருவாதிரை 7 கறி காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சிவ பூஜை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து புனுகு இல்லைன்னா ஜவ்வாது இல்லைனாக்க நமக்கு வந்து அரகஜா இருந்துச்சுன்னா நம்மளோட சிவனோட சிலை வச்சுருந்திங்கன்னா அதுக்கு தடவி விட்டுட்டு அப்புறம் நம்ம பூஜையை நம்ம அபிஷேகத்தை நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து புனுகு வந்து ரொம்ப பிடிக்கும் சிவபெருமானுக்கு. அதை தடவிட்டு முதல்ல நான் வந்து மஞ்சள் கொண்டு நான் உங்களுக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிறேன்.
சிவனோட அபிஷேகம் ஒரு ஒரு அபிஷேகத்துக்குமே ஒரு ஒரு பலன் இருக்குது. அந்த சிவனோட அபிஷேகத்தை ஒரு ஒரு அபிஷேகத்தையும் நம்ம கண் குளிர காணும்போது நம்ம வேண்டுற நம்ம மனதில் நினைக்கிற அனைத்து விஷயங்களுமே கண்டிப்பாக நடக்கும். அதனால இந்த சிவ பூஜையை பார்க்கும்போது நீங்கள் மனதார வேண்டிக்கங்க. உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் நடக்கணுமோ அத்தனை விஷயங்களுமே கண்டிப்பாக நடக்கும். நானும் மனதார வேண்டிக்கிறேன். நீங்கள் நினைக்கிற வேண்டுற அத்தனை விஷயங்களுமே கண்டிப்பாக நடக்கும். மஞ்சள் குங்குமத்தினால் நம்ம அபிஷேகம் செய்யும்போது நமக்கு வந்து ஆயுள் விருத்தி உண்டாகும். நம்ம கணவரோட ஆயுள் அதிகரிக்கிறதுனால நமக்கு எப்போதுமே வந்து மாங்கல்ய பாக்கியம் இருக்கும். அதனால நமக்கு வந்து மங்களத்தை தருகிற மஞ்சள் குங்குமத்தை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது நமக்கு வந்து நம்ம எப்போதுமே தீர்க்க சுமங்கலி யோகம் பெற்று ரொம்ப நல்லா இருப்போம். நமக்கு நிறையா பகை இருக்குதுன்னா நாட்டு சர்க்கரை வைத்து அபிஷேகம் செஞ்சுக்கலாம். நமக்கு நீண்ட ஆயுள் வேணும்னா பஞ்சாமிர்தத்தை வைத்து நம்ம அபிஷேகம் செய்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நமக்கு எவ்வளோ தூரம் அவங்கள வந்து குளிர வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம் அடைவாங்களாம். இன்றைய தினத்தில் சந்தனத்தை உரசி அதுலேருந்து வர சந்தனத்தில் கொண்டு நான் இன்றைய தினம் அபிஷேகம் செஞ்சுருக்கோம்.
சந்தனத்தினால் அபிஷேகம் செய்யும்போது நம்ம குடும்பத்தில் வந்து எப்போதுமே மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே நமக்கு வேணும். செல்வம், ஆரோக்கியம், அமைதியான குடும்ப வாழ்க்கை இருந்தாலே ஒரு மனிதனுக்கு வந்து நிறைவான வாழ்வு அமையும். அந்த நிறைவான அமைதியான வாழ்க்கை தரக்கூடியது தான் இந்த சந்தனம். சந்தனமும் சந்தன தைலத்தை கொண்டும் சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சுக்கலாம். கடன் நமக்கு தீரணும், கடன் அதிகமாக இருக்குது, நகைக்கடனாக இருந்தாலும் பணக்கடனாக இருந்தாலும் தீரணும்னா அரிசி மாவை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான கடன்களும் தீரும். திராட்சை பழம் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது நம்மக்கிட்ட இருக்கிற பயம் நீங்கும். பலாப்பழம் கொண்டு நம்ம வந்து அபிஷேகம் செய்யும்போது உலக வசியம் ஏற்படும். வாழைப்பழம் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது
சகல விதமான வசியம் நமக்கு தனவசியம் ஏற்படும். பசுவின் பால் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது நமக்கு ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் தயிர் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும் போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேணும்னா பிரதோஷ காலத்தில் பிரதோஷ நாளில் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு தயிர் வாங்கி நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கு குழந்தை பேறு கிடைக்கும். தொடர்ந்து 12 வாரங்கள் 21 வாரங்கள் சிவபெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் கலந்துட்டு நம்ம சிவ பூஜைக்கு கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மாற்றம் குழந்தை பேருக்கு கிடைக்கும். அதே போல் வலம்புரி சங்குல நீர் நிரப்பி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது நம்ம வீட்டில் எதுவும் தீவினை சக்தி, பில்லி சூனியம், ஏவல் இது போல் தீவினை சக்திகள் எதுவும் இருந்தாலும் அதெல்லாம் போகுமாம். அதே போல் பச்சை கற்பூரம் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது நல்ல விதமான வாழ்க்கை அமையும். அன்னத்தினால் அபிஷேகம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படும். கஸ்தூரி மஞ்சளை கொண்டு அபிஷேகம் பண்ணும்போது வெற்றி கிடைக்கும். அதே போல் நெல்லி முள்ளி பொடி, அதாவது நெல்லிக்காய் பொடியினால் அபிஷேகம் செய்யும்போது நோய் நீக்கம் ஏற்படும். நெய் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது மோட்சம் ஏற்படும். வாசனை பொடி கொண்டு அபிஷேகம் செய்யும்போது ஆயுள் விருத்தி உண்டாகும். அடுத்துக்கு அடுத்து சிவபெருமானுக்கு தேன் கொண்டு அபிஷேகம் செய்கிறோம். தேன் அபிஷேகம் செய்யும்போது நமக்கு குரல் வளம் மேம்படும். குரல் வளம் மேம்படுறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு தன வசியத்தையும் செல்வ வசியத்தையும் தேன் கொண்டு அபிஷேகம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். நாம் எப்போதுமே சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சுட்டு அபிஷேகம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் அவங்க நெத்தியில் இட்டுட்டு தீபதூபங்கள் எப்போதுமே காமிக்கணும். ஒரு மலர் சாத்திட்டு தீபதூபங்கள் காமிச்சிட்டு நம்ம நீர் கொண்டு ஒரு ஒரு முறையும் கழுவிட்டு நம்ம புது அபிஷேகத்தை நம்ம செஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு தடவையும் நம்ம நீர் கொண்டு அபிஷேகம் செய்யும் போதும் நமக்கு நல்ல பலன்கள் இருக்கும். நீர் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது நமக்கு மன சாந்தி ஏற்படும். நமக்கு மனசில் ஏதாவது சஞ்சலம் இருந்துச்சுன்னா நீர் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்யும்போது அந்த சஞ்சலம் எல்லாம் நீங்கிரும். அதனால எப்போதுமே சிவபெருமானோட சிலை சிறிய வடிவில் வாங்கிட்டு அதை எப்போதும் நம்ம வீட்டில் ஒரு நீர் நிறைந்த ஒரு மண் பாத்திரத்திலேயோ இல்லைன்னா வெள்ளி பாத்திரமோ பித்தளை பாத்திரத்தில் வைக்கும்போது நம்ம வீட்டில் எப்போதுமே அமைதி நிலவும். நம்ம வீடு எப்போதுமே சுபிக்ஷமாக இருக்குன்றது நம்பிக்கை. நான் எப்போதுமே சிவபெருமானை அபிஷேகம் செஞ்சுட்டு ஒரு மண் சட்டியில் தான் வைப்பேன். அதுபோல் சிவபெருமானுக்கே உரிய மங்கள சின்னம் தி விபூதி. அதனால நம்ம சிவனுக்கு கடைசியாக சிவனோட சிலையை நல்லா தொடச்சிட்டு சிவனோட நாமத்தை சொல்லி சிவபெருமானுக்கு விபூதி கொண்டு அபிஷேகம் செஞ்சுக்கிறேன்.
பாருங்கள், சிவபெருமான் எவ்வளோ அழகாக அவங்க பனிமலையில் இருக்கிற மாதிரியே காட்சி தராங்க. இந்த விபூதி கொண்டு அபிஷேகம் செய்யும்போது, விபூதி கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது நமக்கு ஸ்வர்க்க பதவி கிடைக்கும், நமக்கு மோட்சம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். சிவபெருமானை அடையிறதற்கான ஒரு வழியை சிவபெருமான் நமக்கு கொடுப்பாரு. அதனால நமக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களையும் இப்போ கொடுத்து கடைசி காலத்தில் நமக்கு மோட்ச பதவியை நமக்கு கொடுப்பாங்க சிவபெருமான். அதுக்காக விபூதி கொண்டு நம்ம கடைசியாக எப்போதுமே அபிஷேகம் செஞ்சுக்கணும். சிவபெருமானை எப்போதும் நம்ம சிலையை நம்ம அப்படியே வைக்காமல் தண்ணி கொண்டு நீர் நிரப்பி வைக்கணும். இதை முன்னாடி ஒரு பதிவிலே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் அதே போல் நம்ம சிலையை சுவாமி சிலையை நீர் நிரப்பி அதுக்கு மேலே நம்ம சிலையை வச்சு அதுக்கு மேலே விபூதி போட்டு நம்ம சிவபெருமானை வைத்து அதற்கு மேலே மலர் தூவி நம்ம வீட்டில் எப்போதும் வச்சுக்கலாம். இப்போ நாட்டில் அதிகமாக கோவிட் வெரைட்டி ஒன்று புதுசாக பரவிட்டுருக்கு. அதனால் மக்கள் ரொம்ப அவதிக்குள்ளா ஆயிட்டிருக்காங்க. அதெல்லாம் எதுவும் இல்லாமல் சிவபெருமானை வந்த இடத்துலையே அந்த நோய் கிருமி போகணும், உரு தெரியாமல் ஆகணும், எங்கள் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், உலக மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கூட்டு பிரார்த்தனை செய்தோம். நேற்று கோவில்லையும் செஞ்சோம், அப்புறம் வீட்லேயும் சாமி கும்பிட்டோம். அதனால் உலக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், உலக மக்கள் அமைதியான வாழ்க்கையும் நல்ல சுகமான நல்ல அமைதியான வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பூஜை செஞ்சுருக்கோம். அதனால் எல்லாருமே மனதார நம்ம வேண்டிப்போம் சிவபெருமான் கிட்ட. இந்த பதிவை பார்க்குற எல்லாருக்குமே சிவனோட அருள் கிடைத்து நம்ம எப்போதுமே பாதுகாப்பாக இருக்கணும். பாதுகாப்பாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் உலக மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும்னு நம்ம மனதார வேண்டிப்போம். நம்ம வேண்டுறது மூலமாக யாராவது ஒரு ஆள் நல்லபடியாக அவங்க சௌக்கியமாக ஆனாலே போதும், நம்ம வேண்டின வேண்டுதலுக்கான பலன் கிடைக்கும். அதனால மனதார எல்லாரும் வேண்டிப்போம். எல்லாரும் சேஃபாக நல்லபடியாக இருப்போம்.